வணக்கம். இன்னைக்கு நாம வாய் துர்நாற்றத்தை 5 நிமிஷத்துல எப்படி மாத்துறதுன்னு பார்ப்போம். என்னத்தான் பிரஷ் பண்ணாலும் வாய் கொஞ்ச நேரத்திலேயே துர்நாற்றம் வீசுதுன்னு கவலைப்படுறீங்களா? இதனால மற்றவங்க பக்கத்துல நின்று பேச தயக்கமா இருக்கா? இதனால உங்க துணைக்கு கூட முத்தம் கொடுக்க முடியாம சங்கடமா இருக்கீங்களா? உங்க சங்கடத்தை போக்கதாங்க இந்த வீடியோ. இதுக்கு மோசமான வாய் சுகாதாரம் ஒரு காரணமா இருந்தா கூட நாம உண்ற உணவுல உள்ள சில பொருட்களும் வாய் துர்நாற்றத்தை உண்டாக்குது. அது மட்டும் இல்லாம கடையில விற்கிற மவுத் வாஷும் எந்த பயனையுமே கொடுக்கறதில்ல. அப்படியே அது வந்து உங்களுக்கு பயன் கொடுத்தாலும் அது வந்து தற்காலிகமாக தான் இருக்கும். வாய் துர்நாற்றம் ஏற்படுறதுக்கு கல்லீரல் பிரச்சனைகளையும் ஒரு சில காரணமா இருக்கலாம். அதை பத்தி ஒரு வீடியோல தெளிவா பேசியிருப்போம். அந்த வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம ஈஸியா பயன் கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான மவுத் வாஷை எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு இப்போ பார்ப்போம். எலுமிச்சை ஒரு 2 எடுத்துக்கோங்க. வெதுவெதுப்பான நீர் ஒரே ஒரு கப் எடுத்துக்கோங்க. பட்டை பொடி, பட்டையை வந்து பொடி பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அதோடு கூட சோடா உப்பு, சோடா உப்பும் ஒரு டீஸ்பூன் மட்டும் போதும். அப்புறமா தேன், தேனும் ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுல இந்த பட்டை வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த பட்டை வாயில உண்டாக்குற பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பட்டையில இருக்கு. தேன் வந்து ஆன்டி பாக்டீரியல் தன்மை இயற்கையாகவே இருக்கு. அது தேனுக்குன்னே கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு கூட சொல்லலாம். இதுவும் வாயில இருக்கிற தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எல்லாம் அழிச்சிரும். பேக்கிங் சோடாவில் உள்ள எலுமிச்சையிலையும் ப்ளீச்சிங் தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம எலுமிச்சை நல்ல நறுமணத்தோட இருக்கிறதால அது வாயில இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிச்சு வாயை புத்துணர்ச்சியுடனும் துர்நாற்றமின்றியும் வச்சிருக்க உதவும். இப்போ நாம இதை எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். ஒரு பாட்டிலில் எலுமிச்சை சாறு, இந்த பட்டை பொடி, சோடா உப்பு மற்றும் தேன், அதோட வெதுவெதுப்பாக இருக்கிற தண்ணீரையும் ஊற்றி நல்லா குலுக்குங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு 1ல இருந்து 2 டீஸ்பூன் எடுத்து வாயில ஊற்றி ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை வீதம் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் வீசுறது அறவே நின்று போகும். நான் நேரமே சொன்ன மாதிரி வாய் துர்நாற்றம் ஒருவேளை கல்லீரல் பிரச்சனையா கூட இருக்கும். அதனால மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல போய் அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை அப்படி கல்லீரல் பிரச்சனையா இருந்துச்சுன்னா அது நிறையவே பாதிப்பை கொடுக்கும். அதனால அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு இப்போ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. எங்க ஸ்மார்ட் டாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.